இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்துலங்க பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் ஏரியாவில் தான் இருக்குது. மொத்தம் 3 சென்ட் லேண்டுங்க, வித் கார் பார்க்கிங்கோடு வந்துடும். போருங்க, அதுபோக அவுட்டர் பாத்ரூம்னு சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். ஹாலுங்க, 2 பெட்ரூமுங்க, 2 பெட்ரூம்லையும் அட்டாச்சுங்க. அதுபோக ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டுங்க, கபோர்டு ஒர்க்கு. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா வித் டைனிங்கோட வந்துடுங்க. அதுலேயுமே வந்துங்க மாடுலர் கிச்சன் வந்துடும். மொத்தம் வந்து 3 சென்ட் லேண்டுலேங்க டபுள் பெட்ரூம் வீடுங்க, கார் பார்க்கிங்கோடய அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோடைய விலை பார்த்துட்டிங்கன்னாங்க 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. 2 பெட்ரூமு 2 பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். வால் பெயிண்டிங்கு வித் பட்டி பார்த்துங்க பக்காவாக பண்ணிக்கிறாங்க. 4க்கு 2 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உடனே குடி போகிற மாதிரிங்க. 100% வந்துங்க ஒர்க் முடிஞ்சிருச்சு. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 70 to 80% வந்துங்க உங்களுக்கு தாராளமாக பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.